அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம கருப்பு கவுனி அரிசி மாவுல கருப்பட்டி சேர்த்து பால் கொழுக்கட்டை செய்ய போறோம். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்துல 2 கப் அளவு கருப்பு கவுனி அரிசி மாவை சேர்த்து சுடுதண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவை நல்லா கிளறி ஒரு பந்து போல் உருட்டி வச்சுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக நெய் சேர்த்து அதை ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சிருங்க. இந்த மாவை குட்டி குட்டி உருண்டைகளாக பிடிச்சி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. கருப்பட்டியை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா காய்ச்சுங்க. காய்ச்சி ஆற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. 2 தேங்காய் உடைச்சு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி கெட்டியாக ஒரு 4 கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காய் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அடிக்கனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நான் வடிகட்டி வச்சிருக்கிற 4 கப் தேங்காய் பாலை அதில் சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க விடுறேன். இப்போ நான் ஏற்கனவே காய்ச்சி வடிகட்டி வச்சிருக்கிற கருப்பட்டியை இதில் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த தேங்காய் பால் கருப்பட்டி பாகு லேசாக கொதி வந்ததும் நம்ம குட்டி குட்டியாக உருட்டி வச்சிருக்கிற பால்ஸை பொறுமையாக இதில் சேருங்க. இப்போ நான் உருட்டி வச்சிருக்கிற எல்லா உருண்டைகளையும் இதுல சேர்த்துட்டு இந்த பாத்திரத்துக்கு ஒரு மூடி போட்டு சிம்ல வச்சு கொதிக்க விடுங்க. மூடிய முழுசா மூடாதீங்க, பொங்கி வழிஞ்சிரும். ஸோ பாதி மூடி இருக்க மாதிரி வச்சு சிம்ல வச்சு வேக வைங்க. இந்த உருண்டைகள் தேங்காய் பால்ல சேர்ந்து நல்லா வெந்து வரும். அப்பப்ப இந்த பாத்திரத்தோட கைப்பிடியை பிடிச்சு லைட்டா சுத்தி விடுங்க. ஸ்டேஜ்ல ஒரு 1/4 டம்ளர் தேங்காய் பால்ல ஒரு 2 ஸ்பூன் கருப்பு கவுனி அரிசி மாவை மிக்ஸ் பண்ணி ஏற்கனவே வெந்துட்டு இருக்க பால் கொழுக்கட்டையில சேருங்க. இது எதுக்கு நம்ம சேர்க்கிறோம் அப்படின்னா, அந்த கொழுக்கட்டை தனியா பால் தனியா இல்லாம ரெண்டும் சேர்ந்து ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். அதுக்காக இதை நம்ம சேர்க்கிறோம். இப்போ கொஞ்சமா பொடி பண்ண ஏலக்காய் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து இறக்கு. இப்போ கருப்பு கவுனி அரிசி பால் கொழுக்கட்டை நமக்கு நல்ல டேஸ்டா ரெடி ஆயிடுச்சு. என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.